ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. பிறப்பு ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் இந்தந்த குணங்கள் தான் இருக்கும். இந்த ராசிக்கு இந்த குணம் தான் இருக்கும். இவர்கள் வீட்டு பக்கத்தில் இப்படிலாம் இருக்கும், இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்படிலாம் இருப்பாங்க போன்றதை பற்றிலாம் நம்ம நிறைய பேச போகிறோம். எதற்காக இந்த முயற்சி என்றால், இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி வரும். கரெக்டாக இருக்குது. கீழே கமெண்ட்டில் போடுங்க, ஆமாம் குருஜி நீங்கள் சொல்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகலை. கரெக்டாக போட்டிங்கன்னா தான் then only we can connect. அடுத்தடுத்து என்னென்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், வீட்டில் என்னென்ன பொருட்கள் வச்சா நல்லாயிருக்குங்கிறத பற்றிலாம் பேச போகிறோம். அவ்வகையில் மிதுனராசிக்காரங்களுடைய இயல்பு குணம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரியா? முதலாவதாக மிதுனராசிக்காரர்கள் என்றாலே கற்பனை காண்பதில் வல்லவர்கள்னு பேருங்க. கற்பனை காண்பதில் வல்லவர்கள். இதையுமே ரொம்ப கற்பனை பண்ணுவாங்க. அப்படியே அப்படி பண்ணி இப்படி பண்ணி அப்படி பண்ணி அப்படி பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நடக்கும். தன் சொந்த காலில் நிற்பவர்கள் பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க. இவங்க தான் லாயர்ஸ்னு பேர். இவங்க தான் லாயர். இவங்க சும்மாலாம் லாயர் கிடையாது, இவங்க பயங்கரமான லாயர்ஸ். ஒரு கேஸ் இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இன்னும் டவுட் அதுக்குள்ளே உள்ளே போய் வெளியே வந்து சட்ட ரீதியான விளக்கம் வரைக்கும் எல்லாம் சொல்லிடுவாங்க. இவங்களுக்கு தெரியாத கேஸ் என்று இந்த உலகத்தில் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஆட்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்திலே ரெண்டு கூடியவனாக சந்திரன் இருப்பதால் நிலையற்ற வருமானம் கொண்டவர்கள் இவர்கள். இன்னைக்கு காசு இருக்கும், நாளைக்கு இருக்காது, நாளான்னைக்கு இருக்கும், நாளான்னைக்கு இருக்காது. இந்த மாதிரி சுத்தின்டே இருக்கும். உங்களுக்கு வருமானங்கிறது வந்து ஒரு நிலையற்றதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ரீசன் என்ன, சந்திரன் வந்து ஒரு நிலையற்றவன் என்பதால். அதே மாதிரி இவர்கள் சொந்த காலில் நிற்பவர்கள் எல்லாம் சொன்னேன். மூன்றாவதாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவர்கள் பெரும்பாலும் இளைய சகோதரர்கள் இவர்களுக்கு உண்டு. அந்த இளைய சகோதரர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. மிதுனராசிக்காரர்கள் இளைய சகோதரர்களை மிகவும் விரும்புகிறார்கள். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு அப்பா இருப்பதில்லை. அம்மா மேலே ரொம்ப ஆசை. அம்மா தான் அவங்களுக்கு தெய்வம், அம்மா தான் எல்லாம், இந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. டபுள் மைண்டடுனா அது மிதுனராசிக்காரர்கள் தான். இது இந்த பக்கம் ஒரு கை வைப்பாங்க, இந்த பக்கம் இதுவும் வேணும் அதுவும் வேணும், ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். தோல்வியை தாங்குபவர்கள், கல்விமான், நல்ல சாமர்த்தியசாலி, நல்ல மெச்சூரிட்டி, சின்ன வயசுல நல்ல மெச்சூரிட்டி. சரி, கம் டு the point. இந்த மிதுன ராசிக்காரங்க வீட்டில் எப்படி இருக்கு, பெரும்பாலும் கார் ஓட்டுறவங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க அல்லது டிரைவர்ஸ், இதெல்லாம் இவங்க மிதுன ராசிக்காரர்கள் தான். நல்லா சமைப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சமையல் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கடன் அதிகமாக வாங்குவாங்க மிதுன ராசிக்காரர்கள். வரவுக்கு மீறிய செலவு வாங்குவது இவங்க சமர்த்து, இவ அடிச்சுக்க முடியாது அந்த மாதிரிலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில் இரண்டு திருமணம் என்பது டிஃபால்ட்டாக நடக்கும். முதல் திருமணம் இவர்களுக்கு இன்பம் தருவதில்லை, இரண்டாவது திருமணம் மட்டும்தான் இவங்களுக்கு செட் ஆகுது. இது அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. மிதுன ராசிக்காரர்கள் வீடு வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அதாவது ஒரு தெருவோட கார்னரில் இருக்கும். அது ஒரு சந்துக்குள்ளே வீடு இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வண்டி ரிட்டர்ன்லாம் வர முடியாது, இப்படி ரிட்டர்ன் வர முடியாது. அது வண்டி இப்படி போயிட்டு இப்படி சுற்றி தான் வரணும். அந்த மாதிரி தான் காரு ஒத்தையடி பாதை தான் இருக்கும் அவங்க வீடு. வீட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே நிறையா அணில், இந்த மாதிரியான பறவைகள், இந்த மாதிரி குஞ்சுகள், இந்த சின்ன சின்ன பறவை இனங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வரும். வீட்டுக்குள்ளே வந்து அதெல்லாம் வந்து குஞ்சு பொரித்து அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே குட்டியுண்டு தோட்டம் இருக்கும். இவர்கள் வீட்டில் சித்தர்கள் வழிபாடு பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அல்லது வீட்டில் ஒருத்தர் விஷங்கடித்து இறந்துருப்பாங்க. அது மாதிரி வீட்டில் ஒரு இசைக்கருவி கண்டிப்பாக இருக்கும். இவங்க வீட்டுக்குள்ளே ஒரு இசைக்கருவி இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காருக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. ஆடம்பர உணவுகள், துரித உணவுகள் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரியம். இந்த பானிபூரி சாப்பிட்றது, இந்த மாதிரியான பர்கர் சாப்பிட்றது, இதெல்லாம் இவங்க துரித உணவுகள் மேலே ரொம்ப பிரியமுடையவர்கள். அதே மாதிரி வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வீட்டு பக்கத்தில் ரொம்ப பெருசாக நல்லா வாழ்ந்திருப்பாங்க. திடீர் ஆக்சிடென்ட்னால லைஃபே மாறி போச்சு. திடீர்னு ஒரு சம்பவத்தால் அந்த வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்க தான். அதே மாதிரி பூங்கா இருக்கும் இவங்க வீட்டு பக்கத்தில். பறவைகள், அணில்லாம் இவங்க வீட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி தோட்டம் இருக்கும், லைப்ரரி இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்துலேயே லைப்ரரி இருக்கும். அதே மாதிரி இவங்க வீடு வந்து ஒரு டெட் எண்டு அல்லது சந்து மாதிரி இருக்கும். இவங்க வீடு ஒத்தையடி பாதையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இவர்கள் வீட்டில் ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்துருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சியை சம்பாதிப்பாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனம் ஆரம்பித்தாங்கன்னா அந்த ஸ்தாபனம் மிகப்பெரிய லெவலில் போகிற அளவுக்கு இவங்க வந்து பண்ணுவாங்க. அந்த ஸ்தாபனம் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக அந்த ஸ்தாபனம் போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க வந்து அப்படியே விட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லை. இந்த ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க, உருவாக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். ஆனால் எதையுமே நம்ப மாட்டாங்க. ஆனால் தானம்னு வந்தால் ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க. அன்னதானம்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னதானம்லாம் தன் ரகசியத்தை வெளியே சொல்லவே மாட்டாங்க. இவங்களுடைய பாஸ்வேர்டு, இவங்களுடைய விஷயங்கள்லாம் ஹைலி சீக்ரஸியாக இருக்கும். ஆனால் மற்றவங்க ரகசியத்தை தெரிஞ்சுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. மற்றவங்க ரகசியம் எனக்கு சொன்னால் உட்காந்து வம்பு கேட்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் இவர்கள் வந்து ஆசீர்வாதம் இல்லாத திருமணம் தான் செய்து கொள்கிறார்கள். இவர்கள் வந்து முதல் திருமணம் இவர்களுக்கு ஃபெயிலியர் தான் ஆகிறது. புனர்பூசம் மிதுனம் புனர்பூசம் தொழிலில் வெற்றி பெறுகிறார்கள். மிதுனம் புனர்பூசம் தொழிலில் வெற்றி பெறுகிறார்கள். மிதுனம் திருவாதிரை வந்து தொழிலில் தோல்வி அடைகிறார்கள். மிதுனம் திருவாதிரை முதல் ஃபஸ்ட்டு தொழில் வந்து தோல்வி அடைந்து ரெண்டாவது தொழில் தான் அவங்களுக்கு செட் ஆகுது. இரட்டை வருமானம் உண்டு. தாயார் சொத்துக்கள் இவருக்கு உண்டு. அடுத்ததாக சில்லறை வணிகத்தில் இவருக்கு ரொம்ப பிரியம். மிதுனராசிக்காரங்க எல்லாருமே ஹோல்சேல் வாங்கி ரீட்டைல் பண்ணுற ஆட்கள். அதே மாதிரி முதல் குழந்தை தவறி போயிடுது அல்லது பிரிந்து போயிடுது, இதெல்லாம் நடக்கும். குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பூர்வீகத்தில் குழந்தை இருப்பதில்லை. இவர்கள் வந்து பெரும்பாலும் பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க. ஊரை விட்டு அப்பா அம்மா தம்பையோட ஊரை விட்டு வந்து வேற ஒரு ஊரில் போய் வாழ்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வழக்கு போடுவாங்க. இவங்க மேலே ஒரு வழக்கு கண்டிப்பாக வரும். அந்த வழக்கு காம்ப்ரமைஸ் ஆகிடும். அதாவது இவங்க பக்கம் தான் ஜெயிக்கும். கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இவங்க பக்கம் தான் ஜெயிக்கும். ஏன்னா 8 கூடையவனே சனி, அவனே 9 கூடையவனாகவும் இருக்கிறான். இந்த மாதிரி நடக்கும். அண்ணன் அக்காவால் வேதனை போன்றவை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அக்கா அண்ணன்னு பழகினவங்கெல்லாம் திடீர்னு கைவிட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். நண்பர்களுடன் கூட்டு வியாபாரம் செஞ்சால் மிகப்பெரிய ஆபத்துகளை சந்திப்பார்கள். கூட்டு வியாபாரம் இவர்களுக்கு ஆகாது. திருமணத்திற்கு பின்புதான் தொழில் என்பது கிடைக்கும். திருமணத்திற்கு பின்புதான் இவர்கள் வாழ்க்கையை செட்டில் ஆகும். அதே மாதிரி வேலைக்கு வந்த பெண்ணால் ஆபத்து. மிதுனராசிக்காரர்கள் ஒரு இடத்து வேலைக்கு போனாங்கன்னா அங்கே வேலைக்கு போகிற பொண்ணு மேலேயே ரொம்ப பிரியப்பட்டு அவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. பெரும்பாலும் 100க்கு 10% இல்லை, 5% தான் இந்த மாதிரி நடக்கும். வேலைக்கு போன பொண்ணை கல்யாணம் பண்ணுற கதையெல்லாம் நடக்கும். 100க்கு 90%, 95% என்ன நடக்கும்னா வேலைக்கு போகிற பொண்ணால் அவமானங்கள் ஏற்படும், வேலை போயிடும் போன்றவைகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் இப்போ இந்த மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கை இப்படிப்பட்டது தான். ஆக மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இவ்வளவு தான். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் ராசிநாதனே 4 கூடியவனாக இருக்கிறான். நல்ல புத்திசாலி. ஜோசியம்லாம் இவங்களுக்கு தன்னால் வரும். இவர்கள் மட்டும் ஜோதிடம், கணிதம், இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி உணவு தொழில், ரெஸ்டாரண்ட் பண்ணால் ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி 5 கூடியவனாகவே சுக்கிரன் இருப்பதால் கார் தொழில் கண்கண்ட பிஸ்னஸ் இவர்களுக்கு. கார், ஃபேஷன், ஜுவல்லரி, அதே மாதிரி ஸ்பா மாதிரியான விஷயங்கள் கண்கண்ட தொழில். 6 கூடியவனாக செவ்வாய் இருப்பதால் பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் இவங்களுக்கு செட் ஆவதில்லை. அதே மாதிரி 7, 10 கூடியவன் குரு பாதகாதிபதி இருப்பதால் கோல்டு பிஸ்னஸ் இவர்களுக்கு செட் ஆவதில்லை. அதே மாதிரி 8 கூடியவனாகவே சனி இருப்பதால் தீர்காயுசு உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். இதெல்லாம் மிதுனராசிக்காரர்களோட பொதுவான பலன்கள். மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெண்களால் மட்டுமே மன கஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கும் காதலுக்கும் ஆகவே ஆகாது. ஏனென்றால் 5 கூடிய குருவே 12 சுக்கிரனே 12 கூடியவனாகவும் இருக்கிறார். மனைவியால் பெரும்பாலும் டார்ச்சர் அனுபவிக்கிற 100க்கு 95% மிதுன ராசிக்காரர்கள் மட்டுமே. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் சில்லறை வணிகத்தில் இன்ட்ரெஸ்டாய் அவங்க உங்களுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்தால் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம். தொடர்ந்து பேசலாம். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது தலைமைச் சாத்தன் மடம் என்று அறியப்படுகின்ற இந்த ஸ்ரீ மடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி தேவையானதை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.